உண்மையிலே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ கொஞ்சம் கிரவுண்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் மக்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு நானும் கொஞ்சம் உற்சாகப்பட்டுக்கிட்டேன். செம்ம அட்மாஸ்பியருங்க, செம்மையாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் தான் இது. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க.
நிச்சயமா. அப்படியே நம்ம நேயர்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. TNPL பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இருங்க, திரும்ப வருவோம்.
ஐயோ போயிடுச்சே.
Shahrukh Khan leg side boundary.
Super super, கலக்கிறாரு கலக்கிறாரு. So உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்ததில்.
அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 9 ஓவர் முடிஞ்சு 66க்கு 2. ஏன்னா எங்களுக்கு சம்பளம் வரணும், ஆடு போடணும். சரி, நீங்க சொல்லுங்க உங்களோட கிரிக்கெட். அதான் எங்களோட சங்க தலைவர் ஒருத்தர் இருக்கார், கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த். அதான் நாங்க எல்லாருமே அவரை மாதிரி அப்பப்ப நடிப்போம். நீங்க அவராவே நடிச்சிருக்கீங்க திரைப்படத்துல. எப்படி இருந்துச்சு அனுபவம்? அதுக்கு என்ன மாதிரி கோச்சிங் கொடுத்தாரு எங்க சாரு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேங்க. அந்த வேர்ல்ட் கப் மேட்சை வந்து நீங்கள் பயங்கரமாக கலக்கிட்டீங்க. அதாவது சீகா சாரும் நீங்களும் ஆர்ஜே பாலாஜி எல்லாருமே சேர்ந்து ஒரு பயங்கர பாசிட்டிவான ஒரு ஐயா மாங்கு ஆப்வியஸ்லி ஆக்சுவலி அந்த அந்த கமெண்ட்ரி பார்த்தோன்னா மாங்க் பயங்கரமாக கமெண்ட்ரி பண்ணுறாரு.
உங்க நண்பர் பேரை விட்டீங்களே,
அப்படி லைக் ஈவன் சீகா சார் தான் கொஞ்சம் அவர் மைக்கெலாம் கொஞ்சம் ஸ்டமக்குள்ளெல்லாம் போயிட்டுலாம் வந்துடும். பட் லைக் you know
அதே மைக்ல தான் நாங்களும் பேசுவோம்.
இப்ப தெரியுதா எதுக்காக இங்க சானிடைசர்லாம் வச்சிருக்கீங்கன்னு கேட்டீங்களே, இப்ப தெரியுதா?
ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மாங்க் வந்து கமெண்ட்ரி பண்ணுறதை பார்த்து. ஒரு பயங்கரமான ஃப்ளோ. ஆக்சுவலி நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளெல்லாம் பயங்கரமாக கலாய்ச்சின்னு இருப்போம். அதாவது கேமரா ஒரு மைக்குக்கு முன்னாடி வந்தாலும் பயங்கரமாக ஃபியர் பண்ணுவார் அவர். பட் இன்னைக்கு செம்மையாக சூப்பராக கமெண்ட்ரி பண்ணுறாரு. சரி, நீங்கள் மேட்ச் ஏதோ நடந்துன்னு இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, சீகா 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 பத்தி அவர் வந்து எப்படி கோச்சிங் கொடுத்தாரு உங்களுக்கு?
ஸோ சீகா சார் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இந்த அதாவது இந்த ஆடிஷன் முடிச்சுட்டு ஃப்ளைட்டில் வந்து உட்காந்துருந்தேன். அப்போது எல்எஸ் இருந்தார், எல் சிவராமகிருஷ்ணன் சார் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துருந்தார். உட்காந்தோன்னே ஹாய் ஜீவா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க, நல்லா இருக்கிறேங்க. நான் ஒன்றும் இல்லை, இப்போ தான் 83ஓட இது லைக் இந்த ஆடிஷனை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்படியா, நீங்கள் என்ன ரோல் பண்ணுறீங்கன்னா? ஸ்ரீகாந்த் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சார் ரோல் பண்ணுறேன் சார் அப்படின்னு. அப்படியா, ஒன் செகண்ட் நான் ஃபோன் போட்டு கொடுக்குறேன் இருங்க. ஏய் சீக்கா, ஏ your role வந்து ஜீவா இஸ் டூயிங்டா அப்படிங்கிற மாதிரி he was Singh அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ பேசினார்.
அவருக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சுச்சா அப்போ?
இல்லை, அதான் யார் ஜீவா அப்படின்ட்டாரு டக்குன்னு. டக்குன்னு என்னடா இப்படி மொக்கம் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே டக்குன்னு அவர் பாவம் எல் சிவராமகிருஷ்ணன் சார் வந்து அவர் பதில் ஆகிட்டார். நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கினேன்னு நான்.
ஆனா நீங்க வந்து அலோன் கிடையாது இல்லை. ஏன்னா அவர் அல்லு அர்ஜுனை பார்த்தப்ப, தம்பி நீ அந்த கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தை வரவன் தானேன்ட்டாரு. அல்லு அர்ஜுனுக்கு என்னன்னு புரியல.
ஸோ அதனால் உடனே அவர்கிட்ட போய் ஜீவா சார் சார் நான் உங்கள் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் சார், நாங்கள்லாம் கொஞ்சம் ஃபுட்பால்லாம் விளாடுவோம் சார், இந்த விவேகானந்தாலெல்லாம் விளாடுவோம் சார் அப்படின்னு. அப்படியாப்பா, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, நீ எங்கேப்பா இருக்கிற சார்? நான் ஈஸியாக தான் இருப்பார். அப்படியா, நானும் அங்கே தான் இருக்கிறேன், வா 5 மணிக்கு வந்து காஃபி போட்டு ஜாலியாக பேசுவோம், எல்லாம் மட பசங்க தான் அப்படின்ட்டாரு டக்குன்னு.
ஓகே, சொல்லுங்க ஜீவா. அதுக்கப்புறம் ஏ ஜீவா நடிப்புலாம் எதுவும் இல்ல மச்சி.
சொன்னாரா?
ஆமாம், கொஞ்சம் கேமராலாம் ஆக்சுவலி என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் போயிட்டு என்னோட மேனேஜர் மாதிரி, அவர் தான் போயிட்டு ஃபுல்லாக கொஞ்சம் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணார். நான் ஒரு வேறு படம் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஏன்னா இந்த 83 படத்துக்கு வந்து லண்டனுக்கு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு போகணும். ஸோ அந்த 3 மாதத்துக்கு போகிறதுனால அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு போனேன். ஸோ அதனால் நீயே கொஞ்சம் அவர்கிட்ட உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பேசு, அவர் பாடி லாங்குவேஜ்லாம் கொஞ்சம் ஷூட் பண்ணிவிடு அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே ஜீவா எங்கே அப்படின்னு கேட்டார். கேட்டோடனே இல்லை அவர் ஷூட்டிங்கில் இருக்கார், போடா அப்படின்ட்டாரு. என் ஃப்ரெண்டை பிடிச்சி செம்ம திட்டு திட்டிட்டாரு. திட்டினோடனே அதுக்கப்புறம் திரும்ப ஓடி வந்தோம்.